நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் அந்த Getup Round ல இசைஞானி இளையராஜா மற்றும் சுஷிலாமா அவர்கள் பாடிய வாங்கோனான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அப்படியே அதே கெட்டப்ல வந்து ரொம்பவே வித்தியாசமா அவங்களுடைய உண்மையான ஹஸ்பண்டோட சேர்ந்து செம்ம சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களை கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற நம்ம THANSEERA அவர்கள் இந்த Getup Round ல சிவகுமாரனுடைய பத்ரகாளி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில சுஷீலாமா அவர்கள் பாடிய கேட்டேல அங்கேன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அவங்களுடைய உண்மையான ஹஸ்பண்டோட சேர்ந்து அப்படியே ராணிச்சந்திரா மற்றும் சிவகுமார் மாதிரியே செம்ம சூப்பரா ஆடி பாடி நடிச்சு ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் கேட்கறதுக்கு என்னதான் ஜாலியா இருந்தாலும் உண்மையிலே பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். அது சுஷீலா அம்மா இதை வேற லெவல்ல பாடிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க உங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து ரொம்ப கியூட்டா பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருந்தீங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நீங்க சின்ன சின்ன கியூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி நம்ம THANSEERA அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இருக்கிறதுல கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடிய சத்திர தன்சீராவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Getup Round ல மடிசார்லாம் கட்டிட்டு வந்து உண்மையான ஹஸ்பண்டோட சேர்ந்து செம்ம கியூட்டா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.